Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நடக்கவிருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் அஇஅதிமுக தேர்தலை எப்படி சந்திக்கப் போகின்றது, அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள், தேர்தலில் வெற்றி வாகை சூடுமா என்பவைகள் ஜோதிட ரீதியில் அலசி ஆராயப்பட்டுள்ளது. சரி நேயர்களே, இனி பதிவிற்குள் செல்லலாம். இந்த பதிவில் அஇஅதிமுக தொடங்கப்பட்ட நாளின் நேரத்தின் அடிப்படையில் ஜாதக கணிதம் செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பலன்கள் கூறப்படுகின்றன. பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் செவ்வாய்க்கிழமை அன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் மதுரையில் அஇஅதிமுக தொடங்கப்பட்டது. அஇஅதிமுக தொடங்கப்பட்டதன் விவரத்தை அவர் அறிவிப்பு செய்த நேரம் காலை பதினோரு மணி முப்பது நிமிடம். அனகாபுத்தூர் ராமலிங்கம் அவர்கள் ஏற்கனவே நடத்தி கொண்டிருந்த லெட்டர் பேட் கட்சியான அஇஅதிமுகவில் புரட்சித் தலைவர் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டு அந்த லெட்டர் பேட் கட்சியை மாபெரும் இயக்கமாக, மிகவும் வலுவான இயக்கமாக உருவாக்கினார். எம்பெருமான் சிவபெருமான் திருவிளையாடல் புரிந்த மதுரை மாநகரில் வைகை கரையோரத்தில் மாபெரும் மக்கள் வெள்ளத்தின் இடையே அஇஅதிமுக தொடங்கப்பட்டதாக அறிவிப்பு செய்தார் புரட்சித் தலைவர். அஇஅதிமுக கட்சியின் நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், நான்காம் பாதம், மகர ராசி. திருவோணம் சந்திரனுக்கு உரிய நட்சத்திரம். கட்சி தொடங்கப்பட்ட நாளிலிருந்து சந்திர மகாதிசை இருப்பு ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் பத்தொன்பது நாள். ராசி மகர ராசி. ராசி அதிபதி சனி. திருவோண நட்சத்திரத்துக்கான பெருமை என்னவென்றால், இந்த நட்சத்திரம் மகாவிஷ்ணுவின் நட்சத்திரம். மகாவிஷ்ணுவின் அம்சம் கொண்ட ராமனின் பெயரை தாங்கியவர் புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன். இந்த பெயரில் ராமனின் பெயரும் இருக்கிறது, அவருடைய கட்சியின் நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரனின் பெயரும் அந்த பெயரிலேயே இருக்கிறது, ராமச்சந்திரன். அஇஅதிமுக ஜாதகத்தின் லக்னம் தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு. இனி ஜாதகத்தை பார்க்கலாம். லக்னாதிபதி குரு கேதுவின் நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தில் அமர்ந்து லக்னத்திலேயே மிக வலுவாக ஆட்சி பெற்றுள்ளார். இரண்டாம் வீடான மகரத்தில் தன்னுடைய சுய சாரம் பெற்ற சந்திரன் மாந்தியுடன் கூடியிருக்கிறார். ஆறாம் வீட்டில் இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியான சனி பகவான் ஏழில் கேது, ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் செவ்வாய், பதினொன்றில் சூரியன் புதன். ராசி கட்டத்தில் பதினொன்றாம் இடத்தில் துலாம் ராசியில் நீச்சமாகக்கூடிய சூரியன் பாவ கட்டத்தில் கட்டங்களில் போட்டிருப்பது ராசி, கட்டத்திற்கு வெளியே உள்ளது பாவம். பதினொன்றாம் இடத்தில் நீச்சமாகும் சூரியன் பாவத்தில் பத்தாம் இடத்தில் கன்னியில் அமர்ந்து திக்பலம் பெறுகிறார். ஆறாம் பாவமான வெற்றி மற்றும் ருண ரோக ஸ்தானாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் தன் சொந்த சாரத்தில் அமர்ந்து வெற்றிகளை வாரி வழங்குகிறார். சுக்கிரன் பதினொன்னாம் வீடான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாகிறார். ராசிக்கு ஏழுக்கும் பத்துக்கும் உடைய புதன் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் சஞ்சாரம் பண்ணுகிறார். தனுசு லக்னம் உபய லக்னம். உபய லக்னத்திற்கு ஏழுக்கு உடையவன் மகா பாதகாதிபதி. அவ்வகையில் இந்த ஜாதகத்திற்கு புதன் மகா பாதகாதிபதி. அவர் எந்த நன்மையும் செய்யாதவர், செய்ய மாட்டார். அதை நான் பின்னர் விவரிக்கிறேன். புதன் ஏழு மற்றும் பத்தாம் கேந்திரங்களுக்கான அதிபதியாகி கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை தருபவர். ஏழாம் அதிபதி ஆவதால் அவர் மாரகாதிபதியும் ஆகிறார். ஆக புதன் இந்த ஜாதகத்திற்கு மூன்று விதமான தோஷங்களை செய்பவர். அஇஅதிமுகவிற்கு புதன் மிக கெடுதலை செய்பவர். இந்த ஜாதகத்தில் ஒன்றை கவனிக்க வேண்டும். புதன் கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் அஇஅதிமுக இந்த அளவு வெற்றியை ஈட்டியிருக்க முடியாது. அவர் கேந்திரம் ஏறாமல் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே அதுவும் ஒரு வகையில் நற்பலனை அளித்து வந்திருக்கின்றது. பெரிய கெடுதல்கள் எதுவும் செய்யவில்லை. ஆயினும் புரட்சி தலைவர் அவர்கள் ஆட்சியில் அரசு அலுவலர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் புதனின் அம்சம் பெற்ற அவர்கள் பெருவாரியான ஆதரவை வழங்கவில்லை. தபால் ஓட்டுகள் எண்ணக்கூடிய தருணத்தில் அஇஅதிமுகவின் வாக்குகள் சொற்ப வாக்குகளே இருக்கும், மற்ற கட்சிகளுக்கு அதிகம் இருக்கும் என்பதை நேயர்கள் பழைய வரலாறுகளை எடுத்து புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் புதன் அம்சம் உடையவர்கள் அவருக்கு வாக்களிக்கவில்லை. புலிப்பாணி சித்தர் மகர லக்னம் பற்றி பாரப்ப வில்லதனில் உதித்த பேருக்கு பகருமே புந்தியுமே பகைவராவார் என்று கூறியுள்ளார். வில் என்றால் தனுசு, தனுசு லக்னத்தை இங்கு குறிப்பிடுகிறது. புந்தி என்றால் புதன், புதன் மிக்க கொடியவர், கொடிய பாவத்தை செய்பவர், கெட்ட பலன்களை தருபவர் என்று புலிப்பாணி சித்தர் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். அரசு கிரகமான சூரியனும் ஆட்சி கிரகமான செவ்வாயும் பத்தாம் பாவமான கர்மஸ்தானத்தில் பதவிஸ்தானத்தில் திக்பலம் பெற்று பலமாக இருப்பது அஇஅதிமுக கட்சிக்கு என்றும் வலிமையே. லக்னத்தில் வலிமையான குரு கேதுவின் நட்சத்திரமான மூல நட்சத்திர சாரம் பெற்று சூரியன் சாரம் பெற்ற ராகுவுடன் இணைந்திருக்கிறார். இந்த அமைப்பு மிக வலிமையான தலைவரை கொண்ட கட்சி என்று நாம் இதை பலன் கூற முடியும். தலைவன் ஆணைக்கு கட்டுப்படும் தொண்டர்கள். புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தலைமை ஸ்தானத்தில் இருந்த வரைக்கும் இந்த பலன்கள் அப்படியே நடைபெற்றது. அவர்களை எதிர்த்து கட்சிக்குள் எந்த ஒரு சலசலப்பும் இருக்கவே இருக்காது, இல்லை. அஇஅதிமுக ஜாதகத்தை ஆய்வு செய்ததில் சில கிரகங்களும் தசாபுக்திகளும் மிக மிக யோக பலனை செய்திருக்கின்றன, தற்போதும் செய்யவிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கும் நிலையில் இனி வரும் பலன்களை பார்ப்போம். இதில் ஒன்றிரண்டு கடந்த கால பலன்களை சொல்லி தற்போதைய பலன்களை நான் சொல்ல விளைகிறேன். கடந்த காலத்தில் எந்தெந்த சமயங்களில் வெற்றியை ஈட்டியிருக்கிறது, எந்தெந்த சமயத்தில் தோல்வியை தழுவியிருக்கிறது என்பதை நேயர்கள் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். எம்ஜிஆர் காலத்திலும் மாபெரும் வெற்றி கிடைத்திருக்கிறது, தோல்வியும் கிடைத்திருக்கிறது. அதே போலதான் அம்மா காலத்திலும் வெற்றியும் தோல்வியும் வந்திருக்கிறது. ஆயினும் கட்சி தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவில் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த ஜாதக அமைப்பு. ஜோதிட அடிப்படையில் அஇஅதிமுக கட்சிக்கு கிடைத்த சில பலன்களை நாம் இப்போது பார்க்கலாம். அஇஅதிமுக தொடங்கப்பட்ட ஆண்டு பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. முதல் தேர்தலை சந்தித்த ஆண்டு மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு, திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல்.
கட்சி தொடங்கப்பட்டு ஆறு மாதங்கள் கூட நிறைவு செய்யாத நிலையில் முதல் தேர்தலை திண்டுக்கல் இடைத்தேர்தலை சந்தித்தது. அங்கு அஇஅதிமுக வேட்பாளராக திரு மாயத்தேவர் அவர்கள் நிறுத்தப்பட்டார். மா என்பது சிம்ம ராசிக்கு உரிய எழுத்து. இந்த ஜாதகத்தில் சிம்ம ராசியின் பாக்கியாதிபதி ஒன்பதாவது அதிபதி பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்றிருக்கிறார். மாயத்தேவர் அமோக வெற்றி பெற்றார். அண்ணா திமுக முதல் வெற்றிக்கனியை பறித்தது. இந்த தேர்தல் நடந்த சமயத்தில் அஇஅதிமுகவின் தசாபுக்திகளை நாம் பார்த்தோமானால், சந்திர தசையில் சுக்கிர புக்தி. சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தில் சுயசாரம் பெற்றுள்ளார். சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் சுயசாரம் பெற்றுள்ளார். இதுல விசேஷம் என்னன்னா, சந்திரனும் சுக்கிரனும் பெண் கிரகங்கள். கிரகங்களில் ஆண் பெண் அலி என்பவைகள் உண்டு. அவற்றுள் சந்திரனும் சுக்கிரனும் பெண் கிரகங்கள். சந்திரன் லக்னத்திற்கு இரண்டாம் பாவமான தனம் வாக்குஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய சுயசாரத்தில் அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். தலைவர்களின் வாக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு மந்திர சொற்களாக மனதில் பதிந்தது. குடும்பஸ்தானம் தமிழ்நாடே எம்ஜிஆரை தங்கள் குடும்பத்தில் ஒருவராக ஏற்றுக்கொண்டது. சுக்கிரனும் சந்திரனும் பெண் கிரகங்கள் என்று சொன்னேன். பெண்களின் வாக்கு அமோகமாக அஇஅதிமுகவுக்கு கிடைத்தது. ஆண்கள் வாக்குகளை விட பெண்கள் வாக்கு அதிகமாக அஇஅதிமுக பெற்று வந்தது. இரண்டும் இளமையான கிரகங்கள். இளைஞர்களின் சக்தி அதிமுக பக்கம் திரும்பியது. ஆறாம் பாவம் மற்றும் பதினொன்றாம் பாவத்திற்கு அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் பாவத்தில் திரிகோணத்தில் சூரியன் வீடான சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். பாக்கியாதிபதி சூரியன் பாவத்தில் பத்தாம் பாவத்தில் திக்பலம் பெற்று பாக்கியத்தின் அடிப்படையில் தொண்டர்களையும் உயர் பதவியில் இந்த கட்சி அமர வைத்தது, அமர வைக்க முடிகிறது, அமர வைக்க முடியும் என்பதை இந்த அமைப்பு கூறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அப்போது செவ்வாய் தசையில் சனி புக்தி. இந்த சமயத்தில் அஇஅதிமுக வெற்றி பெறுகிறது. புரட்சி தலைவர் தமிழக முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். செவ்வாய் சந்திரனின் சாரத்தில் அமர்ந்திருக்கிறார். திண்டுக்கல் வெற்றியை போன்ற அமைப்பு ஒன்று அங்கு வருகிறது. சனி மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் அமர்ந்து செவ்வாய் சாரம் பெறுகிறார். இந்த ரெண்டு கிரகங்களும் நன்மைகள் செய்யக்கூடியவை. திக்பலம் பெற்ற செவ்வாய் அஇஅதிமுகவை அரியணையேற்றியது. அடுத்து கடந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருட தமிழக சட்டமன்ற தேர்தல் அஇஅதிமுக தோல்வியை தழுவியது. காரணம் என்ன பாருங்கள். அப்போது சனி தசையில் புதன் புக்தி, அஇஅதிமுக தோல்வி அடைந்து விட்டது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், புதன் மகாபாதகாதிபதி, எந்த நன்மையும் செய்ய மாட்டார். புதன் வரும்போது அதிமுக தோல்வியை தழுவுகிறது. தற்போது சனி தசையில் சூரிய புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வரை சனி தசையில் சூரிய புக்தி நடைபெறும். சனி செவ்வாய் சாரம் பெற்றிருக்கிறார். சனி மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் இருக்கிறார், செவ்வாய் சாரம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் கர்மஸ்தானத்தில், பதவி ஸ்தானத்தில், ஆட்சி அதிகார ஸ்தானத்தில் சந்திரன் சாரம் பெற்று பலமாக திக்பலம் பெற்றிருக்கிறார். பத்தாம் இடத்தில் இந்த ஜாதகத்தில் செவ்வாயும் சூரியனும் திக்பலம் பெற்றிருக்கிறார்கள். அஇஅதிமுகவுக்கு நற்பலன்களை தரும் காலம் இந்த காலம். அஇஅதிமுகவுக்கு நற்பலன்களை தரும் காலம். ஒரு முறை கூட இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருட தேர்தலில் புரட்சி தலைவர் அவர்கள் எதிர்கொண்டது போலான காலம். மாபெரும் சக்தி கொண்ட புரட்சி தலைவரே அன்று கூட்டணி உதவியுடன் தான் வென்றார். அதிமுக ஒரு கை ஓசை வராது. ஜாதகத்தில் இந்த இந்த அமைப்புகள் எல்லாம் இருக்கின்றன. வெற்றியை பெறும் நிலையில் இருந்தாலும் ஒரு கை ஓசை எழாது. அந்த காலத்தில் பெரும் சக்தி கொண்ட மாபெரும் மக்கள் செல்வாக்கு கொண்ட புரட்சி தலைவர் அவர்களே கூட்டணி பலத்தில் வென்றார். இந்திரா காங்கிரஸ், கல்யாண சுந்தரத்தின் வலது கம்யூனிஸ்ட் இந்த கட்சிகள் மற்றும் சில கட்சிகள், சிறிய கட்சிகள் அஇஅதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்தன. அதன் அடிப்படையில் புரட்சி தலைவர் அவர்கள் அன்று மாபெரும் வெற்றியை ஈட்டினார். இன்றும் அஇஅதிமுக அதிக ஓட்டு பெறும் கட்சியாக இருந்தாலும் மற்ற கட்சிகள் கூட்டணியில் இருக்கும்போது தனித்து நின்றால் அது எந்த அளவுக்கு வெற்றி பெறும் என்பது தெரியாது. தேர்தலில் புரட்சி தலைவர் கையாண்ட ஃபார்முலாவை அஇஅதிமுக கடைபிடித்தால் அது கோட்டை ஏறலாம், கோட்டையை பிடிக்கலாம், எதிர்காலம் உண்டு. இந்த ஜாதகத்தில் சனி குடும்பஸ்தானத்துக்கு மூன்றாவது இடத்திற்கு அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தால் அடிமட்ட தொண்டர்களின் ஆதரவு என்றும் அஇஅதிமுகவுக்கு இருக்கும். இந்த இந்த கட்சியை பொறுத்தளவில் இந்த அமைப்பு இருந்திருந்தனா தொண்டர்கள் மாறவே மாட்டாங்க. தொண்டர்கள் அப்படியே தான் இருப்பாங்க. தலைவர்கள் தான் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருப்பாங்க. சனி குடும்பஸ்தானாதிபதி ஆறில் இருப்பதால் அடிமட்ட தொண்டர்களின் சீரிய உழைப்பு கட்சிக்கு கிடைக்கும். சிதறி கிடக்கும் தொண்டர்கள் ஒன்றுபடுவதும் கூட்டணி பலமும் அஇஅதிமுகவிற்கு திருப்பு முனையை கொடுக்கும். நேயர்களே, இனி அடுத்தொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.